சீனிக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதுமா? இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்கங்க. கூட ஒரே ஒரு கப்பு வேர்க்கடலை மட்டும் இருந்தால் போதும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்போவுமே சீனிக்கிழங்கை வாங்கி ஒரே மாதிரி வெட்டி அவிச்சு சாப்பிட்டோன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களே வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், வார வாரம் அவங்களே சீனிக்கிழங்கை வாங்கி வந்து கொட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்காக நான் வந்து ரெண்டே ரெண்டு சீனிக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கிறேன். சீனிக்கிழங்குக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் தோல் நமக்கு கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய சீனிக்கிழங்கு அவியாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சுரண்டி கூட எடுக்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு கழுவி எடுத்து செஞ்சாவே செம்ம தூளாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கக்கூடிய அந்த சீனிக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் கொஞ்சம் அவிஞ்சிருக்கு. அதை மட்டும் நான் வந்து இந்த மாதிரி சுரண்டி எடுத்துட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய தோலெல்லாம் அப்படியே தான் இருக்குங்க. இப்போ நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சீனிக்கிழங்கை ஒரேடியாக வெட்டி முறித்து எடுக்காமல் இதே மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி தான் சீவி போட்டுக்கிறேன். இப்போ கிழங்கு எல்லாத்தையும் சீவி வச்சுட்டேன். நான் முதல்லையே கிழங்கை கழுவிட்டு தான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா கிழங்கை கழுவவே தேவையில்லை. நம்ம சந்தேகமே இல்லைங்க, செஞ்சு முடித்த உடனேயே இப்படியெல்லாம் உனக்கு செய்கிறதுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. சுகர் வியாதி இருக்கிறவங்க கூட இந்த சீனி கிழங்கை ரொம்ப நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு கப்பளவு வேர்க்கடலை எடுத்து இந்த கடாயில் போட்டு நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை எவ்வளோ தூரம் நல்லா மொறு மொறுன்னு வறுபடுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா செமையாக இருக்கும். இப்போ வேர்க்கடலையோட நிறம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா மாறி வந்திருக்கு. வேர்க்கடலை வறுபடுறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆச்சுங்க. ஒரு வேளை உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலையே இருக்குன்னா நீங்கள் அப்படியே இதில் கொட்டிட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்தால் போதும். வேர்க்கடலை நல்லா இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல வாசனையும் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு இதை இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம தீர அளவுக்கெல்லாம் வறுக்கவே கூடாது. ஜஸ்ட் நமக்கு சூடாகி கிடைக்கணும், அவ்வளோதான். இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாலாம் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அதே கடாய் தான் திரும்ப பயன்படுத்த போகிறோம். நீங்கள் வேறு கடாய் கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கிறேங்க. கிழங்கு நீங்கள் வேறு ஷேப்பில் கட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் ஓகே தாங்க. இன்றைக்கி நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில், ஸ்கொயர் ஷேப்பில், உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கு ஓரளவுக்கு சூடாகி வந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய உப்பு சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இப்படி செய்யும்போது இந்த கிழங்குக்கு ஒரு சூப்பரான மஞ்சள் கலர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மஞ்சள் போட்டு இதை வந்து வதக்கி எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிழங்கும் வந்து நமக்கு கொஞ்சம் வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம கிழங்கை கடாயில் போட்டு வதக்கி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கிழங்கு நல்லா சூடாயிடுச்சு, கொஞ்சம் வெந்திருக்குது, அவ்வளவுதாங்க. இப்போ ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய இந்த சீனிக்கிழங்கை நம்ம எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம ஒரு முறை இந்த வெங்காயத்துக்கு கூட இந்த மாதிரி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி நிறம் எல்லாம் மாறணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு விட்டாவே போதும். இந்த வெங்காயமும் இந்த கிழங்கு கூட சேர்த்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் கிழங்கையும் வெங்காயத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கும்போது நல்லா வெந்து இருக்குது. கிழங்கு நமக்கு ஒரு 80% அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இந்த கடாயிலேயே போட்டு ஒரு முறை இந்த மாதிரி கிளறி விட்டோன்னா அதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போகும். இப்போது இந்த பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு தக்காளி நல்ல பெரிய தக்காளியாக பார்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து 2 தக்காளி தான் சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்து ஒரு முறை நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கி தக்காளியை வேக வைக்கிற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்கிட்டே இருக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கி விட்டால் போதும். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்குது. நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். இந்த தக்காளியும் கிழங்கும் இன்னும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா ரொம்ப பேஸ்ட்டாக ஆகிடும். அதே மாதிரி இந்த வேர்க்கடலையோட வாசனையும் நமக்கு நல்ல முறையில் கிடைக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்காம அரைக்கும் போது தான் இந்த மாதிரி நமக்கு நல்லா கொர கொரப்பாக அரைஞ்சி கிடைக்கும். ஏற்கனவே நம்ம கடாயில் வேக வச்சிருந்த கிழங்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்குலாம் நம்ம வேக வைக்கவே கூடாது. ஓரளவுக்கு நமக்கு பார்த்தா அப்படியே தெரியணும், அந்த அளவுக்கு தான் நம்ம வேக வைக்கணும். கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும். அந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஏற்கனவே நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே இதில் கொட்டிக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு புளித்தண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். புளி ஊற வச்சு கரைச்சி அப்படியே இதெல்லாம் ஊற்றக்கூடாது. இதில் புளி ஊற வச்சு கொஞ்சம் புளிப்பு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டா போதும். இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். அதிகமான புளிப்பு இதில் சேராது. கொஞ்சம் புளிப்பு நம்ம இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு கலரும் வந்திருக்குது. நல்ல சூப்பராக நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி நாம் இதை போடும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது கிழங்கு நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு. கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக தான் நம்ம இந்த பவுடரே போடணும். இந்த கிழங்கு இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்பூனில் நம்ம எடுத்து இந்த மாதிரி பார்க்கும்போது தெரியும் கிழங்கு நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் நாம் இந்த பவுடரையே போட்டு கிளறி விடணுங்க. சீனி கிழங்கு வாங்கி இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இதை க்ளோஸ் பண்ணி விடுறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதை ரொம்ப நேரம்லாம் வேக விடணும்னு கிடையாது. ஏற்கனவே கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா கொதி வந்து நல்லா வாசனையோடு இருக்குது. இப்போ நம்ம கரண்டியில் கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நான் பக்கத்து அடுப்பில் வச்சு இதை நல்லா சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் இந்த கடுகு நம்ம போட்ட உடனேயே பொரிஞ்சு வரும்.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் இந்த மாதிரி கொட்டி விட்டிங்கன்னா நல்ல வாசனை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்மையான டேஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்சமாக கறிவேப்பிலைகளையும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் இப்படி எல்லாத்துக்கூடயுமே விரவி சாப்பிட்டுக்கலாம். இந்த கிழங்கு தான் கொஞ்சம் இனிப்பாக இருக்குமே, அதனால இந்த குழம்பு ஃபுல்லாக இனிப்பாயிடுமோ அப்படின்னுலாம் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்த்துக்கிறதால அதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்ம இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், அந்த கிழங்கு இந்த மசாலா தண்ணியில் ஊறி போய் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே இந்த கிழங்கை அப்படியே வேக வச்சு சாப்பிடாம ஒரு கிழங்கு வீட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வீட்டில் எது செஞ்சாலும் இது செட் ஆகும். இட்லி செஞ்சாலும் செட் ஆகும், தோசை செஞ்சாலும் செட் ஆகும், நம்ம சப்பாத்தி செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கும் சூப்பராக செட் ஆகுங்க. வீட்டில் சீனிக்கிழங்கு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை, இதுலேயே இருக்குது. நம்ம இதை கிழங்கு போட்டு வேக வச்சாத அந்த கிழங்கே தான் நமக்கு சைடிஷ். அதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். இன்னும் 4 பிடி சோறு நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், அந்த கிழங்கு இந்த மாதிரி நசுக்கி அதில் நம்ம இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கும் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டு பாருங்கள்.